பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர்ஆனை நாம கற்றுக்கொள்ள வருவதனால் அதனுடைய அர்த்தங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. எப்படி இதற்கு முந்தைய தொடரில் குர்ஆனை படிப்பதினால், இந்த குர்ஆன் பிரகாரம் செயல்படுவதனால் நாளை மறுமையில் குர்ஆனுடைய பரிந்துரை கிடைக்கும் என்று நாம் தெரிந்து கொண்டோமோ, அதற்கு முந்தைய தொடரில் குர்ஆனை கற்பவர் மக்களில் சிறந்தவர் என்ற செய்தியை தெரிந்து கொண்டோமோ, இந்த நான்காவது தொடரில் குர்ஆனுடைய அர்த்தங்களை நாம் அறிகிறோம். குர்ஆனுடைய வகுப்புகளில் கலந்து குர்ஆனுடைய அர்த்தங்களை படிக்கும்போது நஅரிஃபு மஆனியல் குர்ஆன், குர்ஆனுடைய அர்த்தங்களை நாம் அறிகிறோம். வனஃப்ஹமுஹு, அதை நாம் விளங்குகிறோம். அதை நாம் என்ன செய்கிறோம்? விளங்குகிறோம். வனததப்பருஹு, அதை நாம் ஆராய்வு செய்கிறோம், ஆராய்ந்து பார்க்கிறோம். என்ன அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான் என்று ஆராய்ந்து பார்க்கின்றோம், ஆய்வு செய்கிறோம். ஆராய்ந்து பார்க்குதல், ரிசர்ச் பண்ணுதல். குர்ஆனை ரிசர்ச் பண்ணணும். அல்லாஹு தாலா குர்ஆனில் பல ரிசர்ச் உடைய வசனங்களை சொல்லி காட்டுகிறார். இந்த பூமி படைக்கப்பட்ட நிலைகளை சொல்லி காட்டுகிறார். வானம் படைக்கப்பட்டதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். மனிதன் படைக்கப்பட்டதை சொல்லி காட்டுகிறான். ஒஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், உங்களை நீங்கள் பார்த்து சிந்திக்க மாட்டீர்களா? அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய உடல் உறுப்புகள், உடல் கூறுகளை பார்த்து என்ன செய்யணும்? அதனுடைய நன்மைகளை அறிந்து அல்லாஹுடைய படைப்பாற்றலை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது போல நிறைய விஷயங்களை அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்ப குர்ஆனை அல்லாஹ் இறக்கி தந்ததனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, வெறுமனமே அரபி வாசகங்களை படித்து ஓதுவதற்காக அல்லாஹ் என்ன செய்யவில்லை, இறக்கவில்லை. மாறாக அதில் இருக்கக்கூடிய அர்த்தங்களை விளங்கி செயல்படுவதற்காக அல்லாஹ் இறக்கி தந்திருக்கின்றான். அல்லாஹ் கூறுவதை பாருங்கள். கால தஆலா ஃபீ சூரத்தி ஸாத், சாத் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா கூறுகிறான். எந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகிறான்? எந்த அத்தியாயமா? சாத் என்ற அத்தியாயம், சூரா. அல்லாஹ் கூறுகிறான், கிதாபுன், இந்த குர்ஆன் வேதமாகும். இந்த குர்ஆன் வந்து என்னது? வேதம். இந்த வேதத்தை அன்சல்நாஹு இலைக், நபியே நாம் உங்களுக்கு இறக்கினோம். இந்த வேதத்தை இறக்கியது யார்? அல்லாஹ். முபாரக்குன், இது அருள்வளம் செய்யப்பட்டதாகும். இந்த குர்ஆன்ல இருப்பது எல்லாமே நன்மைதான். முபாரக்குன் என்று சொன்னால் அருள் வளம் செய்யப்பட்டது என்றால் என்ன அர்த்தம் சொன்னா, குர்ஆனை நீங்க எடுத்து படித்து அது உள்ள அர்த்தத்தை விளங்கினால் அதன் மூலமா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஒரு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் இருக்குது, அதுக்கான தீர்வு குர்ஆன் என்ன சொல்கிறது என்று நீங்கள் பார்த்தால் குர்ஆன் உங்களுக்கு காட்டக்கூடிய வழிகாட்டுதல் மிக நன்மையாக இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் துல்லியமான தீர்வை குர்ஆன் கற்றுத்தருகிறது.
நம்முடைய அறிவை தூண்டுகிறது. நீ சிறந்த சிந்தனையாளனாக இருக்க வேண்டும் என்று குர்ஆன் கற்றுத்தருகிறது. சிறந்த அறிஞர்களை நமக்கு அறிமுகப்படுத்தி காட்டுகிறது. சரிங்களாமா? அதற்கான அர்த்தம் தான் முபாரக்குன். முபாரக்குன் அருள் வளம் செய்யப்பட்டதாகும். எதற்காக அல்லாஹ் தஆலா இறக்கினான் என்ற காரணத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். லியததப்பரு, லியத்தப்பரு சொல்லுங்க, லியத்தப்பரு ஆயாத்திஹி, அந்த குர்ஆன் வசனங்களை அவர்கள் ஆராய்ந்து பார்ப்பதற்காக, சிந்திப்பதற்காக. அப்ப குர்ஆன் வசனங்களை என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? சிந்தித்து பார்க்க வேண்டும், ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அடுத்து அல்லாஹ் கூறுகிறான், வலியததக்கர உலுல் அல்பாப். உலுல் அல்பாப் அப்படின்னா அறிவுடையோர். உலுல் அல்பாப்னு என்ன அர்த்தம்? அறிவுடையோர். மக்கள் வந்து ரெண்டு நிலையா இருக்கிறாங்க. ஒரு மக்கள் அறிவுடைய மக்கள், இன்னொரு மக்கள் யாரு? அறிவில்லா மக்கள். அறிவுள்ள மக்கள் இந்த குர்ஆனை படித்து என்ன செய்வார்கள்? வலியததக்கர, அதன் மூலமாக நல்லுணர்வு பெறுவார்கள், நல்லுபதேசத்தை பெறுவார்கள். குர்ஆன் சொல்லக்கூடிய நல்ல உபதேசங்களை அறிவாளிகள் என்ன செய்வார்கள்? எடுத்து செயல்படுவார்கள். அப்ப குர்ஆன் குர்ஆனை கற்றுக்கொள்வதன் மூலமாக, அர்த்தங்களை படிப்பதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நான்காவது பயன் என்ன? அதனுடைய அர்த்தங்களை விளங்கி அதனுடைய உபதேசங்களை வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. இப்ப இந்த எண்ணத்துல தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? குர்ஆனை கற்றுக்கொள்ள வர வேண்டும். குர்ஆனை ஓதும் போதும் அர்த்தங்களை படித்து விளங்கி செயல்பட வேண்டும் என்ற தூய எண்ணத்தை கொண்டு வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் கொண்டு வரலாமா? இன்ஷா அல்லாஹ்.